ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய ஏப்ரல் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உருவாகக்கூடிய அமாவாசையை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களையும், இந்த அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய 20 நாட்களில் இந்த மாதிரியான விஷயங்களை மேசராசி என்பர்கள் கட்டாயமாக வந்து சந்திக்க போகிறீங்க. ஸோ என்ன விஷயத்துலலாம் சந்திக்க போகிறீங்க அப்படிங்கிறத பற்றியும், என்ன மாதிரியான விஷயங்களில் கவனமாக இருக்க போகணும் அப்படின்றத பற்றியும் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திதிகளில் ரொம்பவே முக்கியமான திதியாகவும் நல்ல ஒரு சக்தி வாய்ந்த திதியாகவும் நல்ல ஒரு நாளாகவும் இருக்கக்கூடியது அப்படின்னா அது அமாவாசை தாங்க. துவாபரகம் மற்றும் கலியுகத்தில் பிதுர்கள் அப்படின்றவங்க நம்மளுடைய கண்ணுக்கு தெரியாமலே வந்து போயிட்டாங்க. அதாவது வானவியலுடைய கணக்கின்படி பார்க்கையில் சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் கூடுகிற காலத்தை தான் அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக சூரியனை பிதுர்காரகன் அப்படின்னும் சந்திரனை மாதுர்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சூரியனும் சந்திரனும் தாங்க நம்முடைய மாதா பிதாக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரிய பகவான் ஆண்மை, ஆற்றல், வீரம் இது எல்லாத்தையும் நமக்கு வந்து கொடுக்கக்கூடியவர். அதே போல் சந்திரன் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மனதுக்கு திருப்தியானவர். இதனால் மகிழ்ச்சி, தெளிவான அறிவு, இன்பம், உற்சாகம் இது எல்லாமே வந்து நமக்கு கொடுக்கக்கூடியவர் தான். ஸோ இப்படி நிறைய பெருமைகளையெல்லாம் தரக்கூடிய இந்த சந்திரனை வந்து தந்தை தாய் இல்லாதவர்கள் அமாவாசையில் பூரண தினத்தில் வழிபாடு வந்து செய்வாங்க. இந்த அமாவாசைகளில் ரொம்ப பெரிய அமாவாசை அப்படின்னா ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை வந்து குறிப்பிடுறது முக்கியமானது. பொதுவாக அமாவாசை நாளில் காலையிலே எழுந்து தீர்த்தமாடிட்டு சிவாலய தரிசனம், பிதுர் தர்ப்பணம், அன்னதானம் இதெல்லாம் செய்கிறது தான் இந்த நாளோட ஸ்பெஷலேவுங்க. பிதுர் தேவர்களை சிரத்தையோடு நம்ம வழிபாடு செய்து சிராத்தம் செய்தோம் அப்படின்னா அவங்களுடைய தோஷங்கள்ல இருந்து நம்மளால் விடுபட முடியும் அப்படிங்கிறது தான் நம்பிக்கை. ஸோ இதற்காக தான் அமாவாசை தினங்களில் காலம் காலமாக வழிபாடுகள் செய்யக்கூடிய பழக்கம் இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா புனித நதிகளில் இந்த நாளில் நீராடுறது ரொம்பவே நல்லதுங்க. முன்னோர்களுக்கு நம்ம செய்யக்கூடிய திதி பலன்களை நம்மிடமிருந்து பெற்று பிதுர் தேவர்களிடம் வழங்கக்கூடியவர் சூரியன் தான். அந்த தேவதைகளையே மறைந்த நம் முன்னோர்களிடம் பலன்களை போய் சேர்க்கிறாங்க. அதனால தான் சூரியனை நம்ம பிதுர்காரகன் அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக அமாவாசை நாட்களில் தீர்த்த கரைகளில் நீராடும் பொழுது பிதுர்காரகனாகிய சூரியனுக்கு நம்ம அர்க்கியம் செய்யணும். அதாவது இரு கைகளாலும் நீர் விடுறது தான் அர்க்கியம்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். சமுத்திரத்தில் இல்லைன்னா புண்ணிய நதிகளில் நீராடி முழங்கால் அளவு நீரில் நின்றுக்கிட்டு சூரியனை நோக்கி 3 முறை வந்து அர்க்கியம் செய்கிறது ரொம்பவே நல்லது. இது சூரியனுடைய அருளை பரிபூர்ணமாக நமக்கு வந்து பெறத்துக்கு உதவியாக இருக்கும்.
திருத யுகம் மற்றும் திரேத யுகங்களில் வருஷ திதி நாளில் முன்னோர்கள் பார்த்திங்கன்னா நேரில் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய உணவையும் வழிபாட்டையும் வந்து ஏற்றுப்பாங்க. யுகங்களில் பூவுலகில் தர்மம் தலைத்திருந்தா இந்த நிலை அப்படின்றது இருந்ததுங்க. ராமன் அயோத்தி திரும்பி பட்டம் கட்டிய நாளில் தசரதா நேரில் தோன்றி தன் பிள்ளையை வந்து ஆசியளித்து மகிழ்ந்ததாக ராமாயணங்களில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து கூறப்பட்டிருக்கு. துவாபர யுகம் மற்றும் கலியுகத்தில் பிதுர்கள் நம்முடைய கண்ணுக்கு தெரியாமலே வந்து போயிட்டாங்க. ஆனால் சூட்சும வடிவில் அவங்க நம்ம நேரில் வந்து பார்க்கறதாகவும் ஆசை அளிப்பதாகவும் சாஸ்திரங்கள் வந்து கூறப்படுது. ஒருவருடைய வயிற்றில் பிறந்தா மட்டும் நம்ம பிள்ளையாகிட முடியாதுங்க. பிள்ளைகளுக்குரிய முழு தகுதியை ஒருவன் பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக அவன் வாழக்கூடிய காலத்தில் பெற்றோர்களை நிச்சயமாக வந்து கவனிக்கணும். இறப்புக்கு பிறகுமே கூட பிதுர்கடனை முறையாக வந்து செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிரத்தையோட, அதாவது அக்கறையோட செய்வதற்கு தான் சிராத்தம் அப்படின்ற ஒரு பெயர் இருக்கு. இறந்த பின்னுமே கூட நம்முடைய வாழ்வு தொடர்கிறது அப்படின்ற உண்மையை நமக்கு இந்த கடமை வந்து நல்லாவே வந்து நினைவூட்டுதுங்க. இறந்த முன்னோர்களுடைய நற்கதிக்காக தான் இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம செய்கிறோம். இப்படி செய்யும் பொழுது அவங்களுடைய பூரண ஆசிகள் நமக்கு வந்து கிடைக்கும். நம்முடைய சந்ததியினர் வந்து இந்த கடமைகளை வந்து செய்யறாங்க அப்படின்றத அவங்களுக்கு தெரியும் பொழுது அவங்க ரொம்பவே மகிழ்ச்சி அடைவாங்க. அவங்க மகிழ்ந்து கொடுக்கக்கூடிய ஆசைகள் தாங்க நம்மளுடைய வாழ்க்கையை வந்து சிறப்பாக வாழ வைக்கும். சிராத்தம் கொடுக்குறப்போ சொல்லக்கூடிய மந்திரத்தினுடைய பொருளை முடிஞ்ச அளவுக்கு வந்து தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு சொல்லுங்கள், அதுதான் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். மனித வாழ்வு அப்படிங்கிறது இறப்புக்கு பின்னாடியும் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்றத உண்மையை உணர்த்தக்கூடிய ஒரு செயல் தான் இந்த சடங்கு. மனித பிறவியை மகத்தான பிறவி அப்படின்னு சொல்லுவாங்க. மனிதனாக பிறந்தா இறைவனை எளிதில் வந்து அடைய முடியும். வேற எந்த பிறவியாலுமே இந்த சிறப்பை வந்து அடையவே முடியாது அப்படின்றதுக்காக தான் நம்ம மனித பிறவியை ரொம்பவே அற்புதமான பிறவி அப்படின்னு சொல்கிறோம். வானுலகில் தேவராக நீங்கள் இருந்தீங்கனாலுமே கூட இறைவனை தரிசிக்கத்தான் முடியுமே தவிர அவரோடு இரண்டரை வந்து கலக்க முடியாது. இப்படி இறைவனோடு நம்ம ஒன்றிணைந்து கலக்கக்கூடிய மானிட பிறவியை நமக்கு தந்த முன்னோர்களுக்கு நன்றி தெரிவிக்கணும் இல்லையா? ஸோ நன்றி தெரிவிக்க வாரிசுகள் நடத்தக்கூடிய ஒரு விழாவாக தான் அமாவாசையை நம்ம எடுத்துக்கணும். கட்டாயமாக இந்த அமாவாசைகளில் வழிபாடுகள் செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு இந்த நாளில் தான தர்மங்கள் செய்யுங்க. நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் உங்களை இன்னுமே வந்து சிறப்பாக மேன்மையாக வந்து வாழ வைக்கும். ஸோ கண்டிப்பாக அமாவாசையில் வழிபாடுகள் செய்யுங்க. இந்த மாதம் வந்திருக்கக்கூடிய அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. பொதுவாக சித்திரை மாதம் அப்படிங்கிறது சூரிய பகவான் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய காலகட்டம். அதுவும் சூரியனுக்கு உரிய நாளான ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமானதுங்க. கண்டிப்பாக முன்னோர்களை வழிபாடுகள் செய்யுங்க, குலதெய்வ வழிபாடுகள் செய்யுங்க. இது எல்லாமே ரொம்பவே நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். ஸோ இந்த அமாவாசைக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா, அதாவது ஏப்ரல் 27ஆம் தேதிக்கு அப்புறமா நடக்கக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படின்றது மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு மாற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஏற்படுது, என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள் மூலமாக பலன்கள் கிடைக்குது அப்படின்றதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.
ஸோ மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அமாவாசைக்கு அப்புறமா இருக்கக்கூடிய நாட்களில் கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் கலவையான மாதிரி தாங்க இருக்குது. ஸோ எல்லாமே வந்து கலந்து தான் இருக்க போகுது. தொழில் ஸ்தானத்தினுடைய அதிபதியாக இருக்கக்கூடியவர் கடந்த மாதங்களை போல இந்த டைமும் உங்களுக்கு 12வது வீட்டிலே தான் வந்து இருக்க போகிறாங்க. அதாவது ஏப்ரல் 27ஆம் தேதிக்கு அப்புறமும் 12வது வீட்டிலே இருக்கிறதுனால இந்த சனி பகவான் இந்த இடம் பொதுவாக நல்லதாக வந்து இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இருப்பினும் கூட சனி அவங்களுடைய பிறந்த இடத்தை விட்டு வேலை செய்யக்கூடியவர்களுக்கு அப்பப்போ ஒரு சில நல்ல பலன்களையும் வந்து கொடுப்பாருங்க. வெளிநாட்டில் வேலை செய்கிறீங்க அப்படின்னா கூட இந்த டைமில் நல்ல பலன்களை உங்களால் வந்து பெற முடியும். ஆனால் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் சனி பகவான் குரு பகவானுடைய ராசியில் வந்து இருக்க போகிறாரு. ஒரு சில சமயங்களில் சாதகமான பலன்களையும் நீங்கள் வந்து பெறுவீங்க. வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கொஞ்சம் சராசரியான பலன்கள் தான் இருக்கும். ஸோ அமாவாசைக்கு அப்புறமா இருக்கக்கூடிய பலன்களில் பெரிய அளவில் மேசராசி நேயர்கள் எந்த விதமான எதிர்பார்ப்புகளையும் வைத்துக்க வேண்டாம். இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் வணிக பயணங்களை நீங்கள் மேற்கொள்கிறது ரொம்பவே அவசியமானதாக இருக்கும். அது உங்களுடைய பயணங்களுக்கு வெற்றிகளை எல்லாம் கண்டிப்பாக வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். கல்வியினுடைய கண்ணோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் சராசரி முடிவுகளை எடுப்பதை விட கொஞ்சம் வந்து நீங்கள் தெளிவாக முடிவெடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த காலகட்டங்களில் மாதத்தினுடைய முதல்ல இருந்து உச்ச நிலையில் வந்து இருக்க போகிறாரு. ஏப்ரல் 27ஆம் தேதிக்கு அப்புறமாவே உங்களுக்கு சூரியன் உச்சம் பெற்று வந்து இருப்பாருங்க. அதுவும் முதல் வீட்டில் சூரியன் உச்சம் பெற்று இருக்கிறது அப்படிங்கிறது நல்லதில்லை. இருந்தாலுமே கூட ஐந்தாம் வீட்டின் அதிபதியாக இருக்கக்கூடிய இந்த ஒரு கிரகமானது உங்களுடைய அறிவாற்றலை வந்து அதிகரிக்க செய்யும். ஸோ படிப்பில் சிறப்பாக வந்து இருப்பீங்க. மேசராசி நேயர்கள் இந்த காலகட்டங்களில் ஏதாவது ஒரு கோர்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக பண்ணுங்கள். ஏன்னா லீவ் டைம் வேறு, நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணலாம். கல்வியினுடைய கண்ணோட்டத்தில் ரொம்பவே நல்லா இருக்குது. ஆரம்ப கல்வியை வந்து தொடரக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் ஒரு நல்ல பலன்களை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. இருந்தாலும் ஒரு சில விஷயங்களில் அலட்சியமாக இருக்காதீங்க. அலட்சியமாக இருந்தீங்க அப்படின்னா கிடைக்கக்கூடிய முடிவுகள் அப்படின்றது உங்களுக்கு கலவையாக தான் இருக்கும். ஸோ உயர்கல்வி பெறக்கூடிய மாணவர்கள் தொடக்க கல்வி பெறக்கூடிய மாணவர்களோட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஒரு சிறந்த முடிவுகளை நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ஸோ இவங்களை விட உங்களுக்கு கொஞ்சம் பெட்டராகவே பலன்கள் அப்படின்றது கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த காலகட்டங்களில் இரண்டாம் வீட்டின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் கடைசி நாள் வரைக்குமே உங்களுக்கு உச்ச நிலையில தான் இருக்க போகிறார். அதாவது ஏப்ரல் 27க்கு அப்புறமா உச்சம் பெற்று இருக்க போகிறாரு. அதனால் குரு உங்களுடைய இரண்டாவது வீட்டில் ஏற்கனவே இருக்கிறாரு. ஸோ உடன் பிறந்தவர்களோட உறவுகள் எப்படி இருக்கும்னா கொஞ்சம் கலவையாக தான் இருக்குங்க. இடையில ஒரு சில பிரச்சனைகள் அப்படின்றது உங்களுக்குள்ளே ஏற்படும் தான். ஆனாலுமே அதையெல்லாம் நீங்கள் பெருசுப்படுத்தாமல் இருந்தீங்க அப்படின்னா பிரச்சனைகள் கூட உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்புகளை கொடுக்காது. காதல் வாழ்க்கையை பற்றி பார்க்கையில் இந்த காலகட்டங்களில் ஐந்தாம் வீட்டின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்று இருக்கிறாரு. திருமண வாழ்க்கையை பற்றி பார்க்கையில் ஏழாம் வீட்டின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் உச்ச நிலையில் இருக்கிறாரு. ஸோ ஏழாம் வீட்டின் அதிபதியிடமிருந்து கலவையான முடிவுகள் தான் வந்து கிடைக்க போகுது.
அது மட்டும் இல்லாமல் வேலை சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் பிஸியாகவே இருப்பீங்க. ஒரு சில காரணங்களால் கொஞ்சம் தூரம் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் கூட உங்களுக்கெல்லாம் இருக்கும். ஆனால் லாப வீட்டின் அதிபதியான சனி 12வது வீட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சாதகமான சூழ்நிலை அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. அதாவது இந்த டைமில் உங்களுக்கு லாபமானது கிடைக்குது அப்படின்னாலும் அந்த லாபத்தோடு சேர்ந்து செலவுகளும் இருக்கும். ஸோ அதனால் கவனமாக இருக்கணும். கடினமான உழைப்புகளுக்கு ஏற்ற பலன்கள் அப்படின்றது கூட கிடைக்காம போகும். சற்று அதிருப்தி அப்படின்றது கூட உங்களுக்கு ஏற்படலாம். அதனால் முடிந்த அளவுக்கு கவனமாக இருங்க. ராசி அதிபதி செவ்வாய் பார்த்தீங்கன்னா பலவீனமாக இருக்கிறாரு. உடல் நலம் சார்ந்த விஷயங்கள்லையும் கவனத்தை வந்து கொடுக்கணும். மேலும் இந்த காலகட்டங்களில் மேசராசி நேயர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது அவசியமானது. இந்த பதிவுல ஏப்ரல் 27ஆம் தேதி அன்று நடைபெறக்கூடிய அமாவாசைக்கு அப்புறமா இருக்கக்கூடிய 20 நாட்களில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க மேசராசிக்காரங்க அப்படின்றத தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.